நம்ம எல்லாத்துக்குமே வாழ்க்கையில் ஒரு எய்ம் இருக்கும். அது வந்து ஒரு காம்படிட்டிவ் எக்ஸாமாக இருக்கட்டும், இல்லை ஒரு ஸ்போர்ட்ஸாக இருக்கட்டும், இல்லை ஒரு சினிமா ட்ரை பண்ணுறவங்களா இருக்கட்டும், இவங்க எல்லாமே சந்திக்கக்கூடிய ஒரே ஒரு விஷயம் வந்து நெகட்டிவான பீப்புள்ஸ் அவங்கள சுற்றி இருக்கிறது தான். அவங்க எல்லாருமே வந்துட்டு இது நீ பண்ணால் உன்னால் பண்ண முடியாது, இது எவ்வளோ நாள் தான் பண்ணுவ, இதை பண்ணாமல் வேறு ஏதாவது பண்ணு அப்படின்னு சொல்லி நம்மளை நெகட்டிவ் தாட்ஸ்குள்ளே கொண்டு போவாங்க. சில டைமில் நமக்கே வந்து தோண ஆரம்பிச்சு, இதெல்லாம் நம்ம பண்ணணுமா, இதை நம்ம பண்ணி நமக்கு என்ன கிடைக்க போகுது, இது நம்மளால் பண்ண முடியுமா, நமக்கு ஏஜ் தான் வேஸ்ட் ஆகிட்டு இருக்கு, ஸோ வேறு ஏதாவது பண்ணலாம் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் யோசிப்பாங்க. இது பண்ணி மாறினவங்களும் நிறைய பேர் இருக்காங்க. ஸோ இந்த தாட்ஸ்லேருந்துலாம் நம்ம வெளியே வரதுக்கு நமக்கு தேவையான ஒரே ஒரு விஷயம் என்னென்னா மோட்டிவ். அது வெளியே எங்கேருந்து கிடைக்காது, நம்மளை தான் உருவாக்கணும், நம்ம கிட்ட தான் இருக்குது. ஸோ இந்த நம்மளே செல்ஃப் மோட்டிவ் பண்ணிட்டு நம்ம எப்படி நம்மளோட எய்மை அடையணும் அப்படிங்கிறத பற்றி சொல்கிறது தான் இந்த கிழவனும் கடலும் அப்படிங்கிற இந்த புக்கு. இந்த புக்கோட ஃபுல் ரிவ்யூ தான் இன்றைக்கி நான் சொல்ல போகிறேன். இந்த வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த புக்கில் வந்து நம்மளே நம்மளை எப்படி மோட்டிவ் பண்ணிட்டு நம்மளோட எய்ம் அடையணும் அப்படிங்கிறதுக்கான ஃபுல்லாக ஃபுல் அண்ட் ஃபுல் டீட்டெயில்ஸ் ஃபுல்லாக கொடுத்துருப்பாங்க. ஸோ இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோவாக இருக்கும். வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நிறைய விஷயங்கள் சொல்லுவேன், யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
உலகத்தை மிக மிக உலுக்கிய இரண்டு ஆங்கில நூல்கள். சதாம் ஹுசேனை தூக்கிலிடுவதற்கு முன்னாடி கடைசியா உனக்கு என்ன வேணும் அப்படின்னு கேட்டாங்க. ஒரே ஒரு புஸ்தகம் படிக்கணும் அப்படின்னாரு. ஒரே ஒரு புஸ்தகம் மட்டும் நான் படிச்சுட்டு நான் தூக்கில போறேன்னாரு. அதாவது ஒரு கிழவனும் ஒரு மீனவ கிழவனும் கடலும்னு ஒரு குட்டி புஸ்தகம் புத்தகம் ஒவ்வொருத்தர் வீட்லேயும் இருக்க வேண்டிய புஸ்தகம்.
அப்படி என்னடா செல்ஃப் மோட்டிவான விஷயம் இந்த புக்கில் இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, வீடியோ நீங்கள் கடைசி வரைக்கும் பாருங்கள், உங்களுக்கே புரியும். ஸோ இதில் ஒரு வயசானவரையும் ஒரு மீனையும் பற்றி தான் இந்த ஃபுல் இந்த கதை ஃபுல்லாகவுமே இருக்க போகுது. இந்த புக்கில் வந்து அவரை வந்து கிழவன் அப்படின்னு தான் இந்த புக்கு ஃபுல்லாமே அவரை மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. அவர் ஒரு மீனவன். எண்பத்தி நாலு நாள் கடலுக்கு மீன் பிடிக்க போயிட்டு வராரு. ஒரு நாள் கூட அவருக்கு மீனே மாட்டலை. கடலுக்கு போகிறாரு, மீன் மாட்டாது, திருப்பி கரைக்கு வராரு. இந்த மாதிரி எண்பத்தி நாலு நாள் தொடர்ந்து போயிட்டு வராரு. ஃபஸ்ட்டு ஒரு நாற்பது நாள் வந்து ஒரு சின்ன பையன் அவர் கூட இருக்கார். அதுக்கப்புறம் அவங்க வீட்டில் வந்துட்டு, நீ இவர் கூட இருந்தீங்கன்னா ஒன்றுமே கற்றுக்க முடியாது, ஸோ நீ வேற ஒரு படகுக்கு போய்க்கோன்னு சொல்லி அந்த சின்ன பையனையும் நாற்பது நாளுக்கு அப்புறம் வந்து வேற ஒரு படகுக்கு மாற்றிட்டாங்க. ஆனால் அந்த சின்ன பையனுக்கு வந்து இவர் மேலே ரொம்ப ரொம்ப அதிகமான ஒரு பாசம் இருந்துச்சு. இவருக்காக பாய் மரத்தை வந்து வீட்டிலேருந்து கடல் வரைக்கும் கொண்டு வர்றது, அதுக்கப்புறம் இவருக்காக நியூஸ் பேப்பர் கொண்டு போய் கொடுக்கறது, சாப்பாடு கொண்டு போய் கொடுக்கறது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து அந்த சின்ன பையன் இவருக்காக பண்ணிகிட்டு இருந்தான். ஸோ இவர் இவரும் ஒவ்வொரு நாள் கட க க கடலுக்கு மீன் பிடிக்க போகும்போது, இன்றைக்கி கண்டிப்பாக நான் மீன் பிடிச்சிருவேன், இன்றைக்கி என்னோடய லக்கி நம்பர், இந்த நாள் என்னோடய லக்கி நம்பரான நாள், நான் இன்றைக்கி போயிட்டு வரும்போது கண்டிப்பாக கடல்லேருந்து மீன் பிடிச்சிட்டு வந்துடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் போவார். அதே மாதிரி ஒரு எண்பத்தஞ்சாவது நாள் வந்துட்டு இந்த சின்ன பையன்கிட்ட வந்து சொல்கிறாரு, இன்றைக்கி வந்து என்னோடய ரொம்ப ரொம்ப லக்கியான ஒரு நம்பர் எண்பத்தஞ்சு. ஸோ இன்றைக்கி இந்த நாள் நான் கடலுக்கு போயிட்டு வந்தேன்னா கண்டிப்பாக மீன் பிடிச்சிட்டு தான் வருவேன் அப்படின்னு சொல்லும்போது அந்த சிறுவன் வந்து இவர் எல்லா நாளுமே இதான் சொல்கிறாரு, சரி ஓகே இன்றைக்காவது மீன் பிடிச்சிட்டு வரட்டும் அப்படின்னு சொல்லி இவனும் வந்து ஓகே நீங்கள் நல்லபடியாக பிடிச்சிட்டு வாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இவனும் வந்து இவரும் வந்துட்டு என்றைக்குமே இல்லாமல் இன்றைக்கி வந்து கடலுக்கு ரொம்ப உள்ளே போய் மீன் பிடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவர் ஒரு பிளான் பண்ணி கடலுக்கு ரொம்ப டீப்பாக உள்ளே போய் மீன் பிடிக்க போகிறாரு. ஸோ அவரோட கொக்கியை வந்து அன்றைக்கி அந்த கடலில் போடும்போது அவருக்கு வந்து அன்னைக்கு ஒரு பெரிய மீன் ஒன்று மாட்டியிருக்கு. ஸோ ஆனால் அவர் கொக்கியில் அந்த மீன் பிடிச்ச உடனே அவர் கண்டுபிடிச்சிட்டாரு, இது ரொம்ப பெரிய மீனாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அவர் இன்னும் அந்த மீனை பார்க்கல, ஆனால் அவரோட அந்த இழுக்கும் போதே அவருக்கு தெரிஞ்சிருச்சு இன்றைக்கி ஒரு பெரிய மீன் நமக்கு மாட்டிருச்சு, இதை நம்ம கண்டிப்பாக இன்றைக்கி பிடிச்சிட்டு கரைக்கு கொண்டு போயே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அவர் வந்துட்டு இது ஒரு பெரிய மீன், இதை விட்டு விட்டு தான் பிடிக்கணும், உடனே இழுத்தா நம்மளோட கொக்கி பிஞ்சிரும் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணி அதை வந்து அதோட போக்குக்கு விட்டு விட்டு பிடிக்கிறாரு. ஸோ அந்த மாதிரி ஒரு மூணு நாள் அந்த மீன் கூடயே அவர் ட்ராவல் பண்ணுறாரு. ஸோ அந்த மீனும் அடிக்கடி அடிக்கடி வந்து நான் எவ்வளோ பெரிய மீன் அப்படின்னு சொல்லி காட்டுறதுக்காக வெளியே வெளியே வந்து குதிச்சு குதிச்சு காட்டுது. ஸோ வந்து இவ்வளோ பெரிய மீனா அப்படின்னு அவர் பார்த்து இதை நம்ம க கண்டிப்பாக கடைக்கு கொண்டு போய் கரைக்கு கொண்டு போய் சந்தையில் கொண்டு போய் விற்றோம்னா இவ்வளோ கிடைக்கும் அப்படின்னு சொல்லி அவரும் மலை கணக்கெல்லாம் போட ஆரம்பிச்சிட்டாரு. ஸோ ஒரு நாள் அந்த மீன் வந்து இவர் வந்து அந்த மீனை கண்டினியூஸாக அந்த பிடிச்சிட்டே இருக்கார். அவர் பிடிச்சி பிடிச்சி அவர் கையெல்லாம் ஃபுல்லாமே அங்கங்கே புண்ணாயிருச்சு, எரிய ஆரம்பிச்சிருச்சு. ஸோ அவர் என்ன பண்ணுறாரு, நான் என்னதான் ஆனாலும் பரவாயில்ல, நான் உன்னை விட மாட்டேன், நான் கண்டிப்பாக பிடிச்சே ஆவேன்னு சொல்லி இந்த மூணு நாளுமே அந்த மீன் கூட போராடிட்டு இருக்காரு. ஸோ அங்கே வந்து யாருமே கிடையாது, இவரும் அந்த மீனும் மட்டும்தான். இவரோட படகு பார்த்துக்கிட்டிங்கன்னா சின்னதான ஒரு பாய் ஒரு பாய்மரகு படம் தான், அந்த மாதிரி தான். ஸோ வந்துட்டு அந்த மீன் கூடயே அவர் பேச ஆரம்பிக்கிறாரு. வேறு யாருமே இல்லை அங்கே, இவரும் அந்த மீன் மட்டும்தான் இருக்கார். அந்த மீன் கூட தான் பேச்சுவார்த்தை நடத்துகிறாரு. ஸோ என் எனக்கு உன்னை பிடிச்சி கொல்லணும்னு ஆசை இல்லை, ஆனால் வேறு வழியே இல்லை, உன்னை நான் பிடிச்சே தான் ஆகணும் அப்படின்னு சொல்லி பேசுறாரு. நீ என்னோட சகோதரர் மாதிரி அப்படின்னு சொல்கிறாரு, என்கிட்ட ஈஸியாக மாட்டிடு அப்படின்னு சொல்கிறாரு. ஸோ இந்த மாதிரி அது கூட பேச்சுவார்த்தை பண்ணுறாரு. இவரு வந்து சில முடியாத நேரத்துலலாம் வந்துட்டு என்னாலலாம் முடியும், எனக்கு என்ன வயசாயிடுச்சா அப்படின்னு சொல்லி அந்த மீனை கண்டினியூஸாக பிடிச்சிட்டே தான் இருக்கார். ஸோ இவர் மூணு நாளுமே அங்கே இருக்கார். இவர் சாப்பாட்டுக்காக என்ன பண்ணாருன்னு பார்த்தீங்கன்னா, அங்கே இருக்க பறக்கும் மீன்லாம் கேள்விப்பட்டிருக்கீங்கள்ல, அந்த மாதிரி பறக்கும் மீன் அதெல்லாம் வந்து பிடிச்சி குட்டி குட்டி மீனெல்லாம் பிடிச்சி பச்சையாகவே சாப்பிட்றாரு. சில சமயங்களில் யோசிக்கிறாரு, பச்சையாக சாப்பிட்டா நமக்கு வாந்தி வந்துடும், ஸோ வாந்தி எடுத்துட்டோம்னா நம்ம டயர்ட் ஆயிடுவோம், அப்போ வந்து இந்த மீனை பிடிக்க முடியாமல் போயிடும்னு சொல்லி சில சில நாட்கள் வந்து சாப்பிடாம இருக்கார். ஸோ இந்த மாதிரி அவரே வந்துட்டு அவர் வந்து நிறைய யோசிச்சு நம்ம என்னென்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி அவருக்குள்ளேயே யோசிச்சு அவரே வந்துட்டு அவருக்கான கேள்விகளுக்கெல்லாம் அவரே விடை கொடுத்துக்கிறாரு. ஸோ ஒரு நாள் ஒரு வார்த்தை சொன்னார், நீ வந்து உன்னை நான் நீ எவ்வளோ போராடுற என்கிட்ட மாட்டாமல் இருக்கிறதுக்கு அப்படின்னு சொல்லி அந்த மீன்கிட்ட சொல்கிறாரு. நீ ஒரு நாள் என்கிட்ட மாட்டிடுவ, உன்னை கொண்டு போய் நான் விற்றுருவேன், விற்கும்போது உன்னை சாப்பிட்றாங்கல்ல, அவங்க வந்து உன்னை சாப்பிட்றதுக்கு தகுதியானவங்களா? நீ என்கிட்ட மாட்டுறதுக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்க, எவ்வளோ போராடி இருக்க, ஆனால் உன்னை சாப்பிட்றவங்க வந்து உன்னை சாப்பிட்றதுக்கு தகுதியாக இருக் இருக்கவங்க தானா அப்படின்னு அந்த மீன்கிட்ட ஒரு கேள்வி கேட்பார். ஸோ இந்த மாதிரி நாட்கள் போக போக அவர் வந்து ரெண்டு நைட்டு மூணு பகல் அந்த மாதிரி தான் அந்த கடலில் இருப்பார். ஸோ ஒரு காலகட்டத்தில் அந்த மீனை பிடிச்சிருவார். பிடிச்சி மேலே வரைக்கும் கொண்டு வந்துடுவார். அவர் படகுல வைக்க முடியாது, ஏன்னா அந்த மீன் வந்து ஆயிரத்தி ஐநூறு பவுண்ட் வெயிட்டு, பதினெட்டு அடி, இவரோட படகோட ரெண்டு மடங்கு பெருசு. ஸோ படகுக்கு பக்கத்துலேயே தண்ணிக்குள்ளேயே கட்டி வச்சிருவார் நல்லா. ஸோ இதுக்கப்புறம் தான் அவர் நிறையா ஸ்ட்ரகிள்ஸ் சந்திக்க போகிறாரு. இது இவர் வந்து மேலே அந்த மீனை இழுக்கும்போது அவரோட வெப்பன்ஸ்லாம் வச்சு அதை அடிக்கும்போது அதில் அவரோட பிரெட்டெல்லாம் ஃபுல்லாக, அதோட பிளட்டு ஃபுல்லாமே கடல் ஃபுல்லாக பரவ ஆரம்பிக்குது. அப்படி பரவ பரவ ஆரம்பிக்கும் போது நல்லா ஆழத்தில் இருக்க சுறாங்கள்லாம் அந்த பிளட்டை வந்து ஸ்மெல் பண்ணிட்டு மேலே வர ஆரம்பிக்குது. மேலே வந்து அந்த மீனை வந்து கடிக்க ஆரம்பிக்குது. ஸோ இவர் அதை பார்த்துட்டு அது கூடயும் போராடுறாரு. போராடும் போது அவரோட துடுப்பு எல்லாத்தையும் வச்சு அதை அடிக்கிறாரு. நிறையா சுறா மீனை அதில் ரெண்டு மூணு சுறா மீனை சாகடி சாகடிச்சிடுறாரு. அந்த அளவுக்கு இவர் வந்து வலிமையானவராக இருக்கார். ஸோ கொஞ்ச நேரம் மறுபடியும் ரெஸ்ட் எடுக்கிறாரு. ரெஸ்ட் எடுக்கும்போது அவர் யோசிச்சு பார்க்குறாரு, நம்ம எவ்வளோ வலிமையானவங்க. இவர் வந்து ஒரு காலகட்டத்தில் வந்து ஆர்ம் வெஸ்லிங், அதாவது கை முடக்கு போட்டியிலலாம் ஒரு இருபத்தி நாலு மணி நேரமும் இப்படியே பிடிச்சிருந்து ஒருத்தர் கூட வந்து வின் பண்ணியிருக்காரு. அடுத்த நாள் காலையில் இவர் தான் வின் பண்ணியிருந்தார். டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ், அதாவது சண்டே மார்னிங்லேருந்து மண்டே மார்னிங் வரைக்கும் அந்த கேம் நடந்துச்சு. அந்த டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸுமே வந்துட்டு அவர் அந்த மாதிரியே தான் கை வச்சுட்டு கடைசியில் இவர் தான் வின் பண்ணார். அதெல்லாம் நினச்சி பார்த்துட்டு இருக்காரு. ஸோ அடிக்கடி வந்து சின்ன பையனை நினச்சி பார்த்துட்டு இருக்காரு. இந்த மாதிரி இந்த அந்த பையன் கூட இருந்திருந்தானா நான் என்ன கொஞ்சம் ஈஸியாக பிடிச்சிருக்கலாமே அப்படின்னு சொல்லி அடிக்கடி அந்த சின்ன பையனை நினச்சி பார்த்துட்டே அந்த கடலுக்குள்ளே சர்வே ஆகிட்டு இருக்காரு. ஸோ மறுபடியும் வந்து சுறாக்கள்லாம் வர ஆரம்பிக்குது. கொஞ்சம் கொஞ்சமாக அடியில் இருக்க மீனையெல்லாம் கடிக்குது. இவர் வந்து முடிஞ்ச அளவுக்கு எல்லா மீனையுமே அடித்து துரத்தி விட்றாரு. ஸோ இவர் வந்து இந்த மீனை நல்லபடியாக கரைக்கு கொண்டு போய் விற்றாரா, அந்த பையனை அந்த பையனையும் பார்த்தாரா அப்படிங்கிறது தான் இந்த கதை. இவர் வந்து இந்த மீனை கரைக்கு கொண்டு போனாரா அப்படிங்கிற சஸ்பென்ஸ் நான் உங்களுக்காக கொடுக்குறேன். இந்த புக்கை நீங்களே வாங்கி படிங்க தயவுசெய்து. இந்த புக்கு வெறும் நைன்ட்டி ஃபைவ் ருபீஸ் தான். ஒன் சிட்டிங்லேயே உட்காந்து நீங்கள் படித்து முடிச்சிடலாம். ஒன் not one pages தான் இருக்கும். ஸோ ரொம்ப ரொம்ப ஒரு செல்ஃப் மோட்டிவான புக்கு தான். இந்த புக்கோட லிங்க்கு கூட நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்கள் போய் செக் பண்ணுங்கள். இந்த புக்கை படிச்சுட்டு படித்து முடிச்சுட்டு கமெண்டில் வந்து உங்களோட ரிவ்யூ சொல்லுங்கள். ஏன்னா இப்போ ஒருத்தங்க புக்கோட ரிவ்யூன்னு பார்த்துக்கிட்டாவே அந்த வீடியோஸை பார்க்குறதில்ல, அந்த வீடியோஸு கீழே இருக்க கமெண்ட்ஸை பார்த்துட்டு தான் போய் புக்கு வாங்கலாமா இல்லைன்னு சொல்கிறாங்க. ஸோ உங்கள் கமெண்ட்ஸ் ரொம்ப முக்கியமானது.